Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சத்தான சூப்பரான பாசிப்பருப்பு இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக நல்ல பஞ்சு மாதிரி எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாதுங்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பணியாரம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ இந்த பணியாரம் செய்கிறதுக்கு அடுப்பான் பண்ணி ஒரு சின்ன சாஸ்பேன் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் போட்டுக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுப்பதம் நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லா முழுமையாக இந்த மாதிரி கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1/2 கப் தண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி தண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமாக பாகு ஆறி வரும். இப்போ இந்த கப்பால் 1 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கோம். இதை வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு 2 அல்லது 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்து பருப்பை உடச்சிங்கன்னா நல்லா உடையணும். அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்தால் போதும். இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்ல பெரிய சைஸ் ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பல்ஸில் இதை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இப்போ இதில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அதிலிருந்து பாதி வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் தூசி மண்ணெலாம் இருக்கும், அதனால் கட்டாயம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ பாதி வெள்ளை தண்ணி சேர்த்து இதை மறுபடியும் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், வெள்ளை தண்ணியே போதும். இப்போ நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் வெல்லம் எடுத்திருக்கோம், 1 கப் பாசிப்பருப்பு, 1 கப் அரிசி மாவு. இப்போ இது கூட மீதி இருக்க வெள்ளை தண்ணியையும் வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தமாக வடிகட்டி சேர்த்துருங்க. இப்போ இதை நம்ம மறுபடியும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் அந்த ஜார்லேயே கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து மாவோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால சோடா உப்பு சேர்த்தாதான் நல்லா பணியாரம் உப்பி வரும். இப்போ இதில் வாசனைக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா வந்து ஏலக்காய் தூள் இது கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் பணியாரம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கூட 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றுறதுக்கு அடுப்பில் வந்து பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு எல்லா குழிலையும் கொஞ்சமாக அந்த மாதிரி நெய் போட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். நெய் தடவிட்டு இப்போ இதில் எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். குழிக்கு அளவாக மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த பணியாரம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பணியாரமாக செஞ்சிங்கன்னா மாவு வந்து உள்ளே சீக்கிரமாக வெந்து வரும்.
இது நம்ம பாசி பருப்பில் செய்கிறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும், கருகி போன மாதிரி ஆயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பணியாரத்தை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி செவந்து வெந்து வந்ததும் எடுத்துருங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி உங்களுக்கு பணியாரமாக ஊற்றி எடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து கடாயில் எண்ணெய் காய வச்சு அப்பமாக கூட நீங்கள் ஊற்றி எடுக்கலாம். இப்போ அடுத்த முறை நீங்கள் வந்து பணியாரம் ஊற்றும் போது கல் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊற்றிடுங்க. அப்போ தான் பணியாரம் நல்லா கருகாமல் சூப்பராக வெந்து வரும். இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து பணியாரம் ஊற்றி எடுத்தாச்சு. சூப்பரான நல்ல சத்தான பாசிப்பருப்பு இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த pasiparuppupaniyaram recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.